அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் நண்பர்களே, அன்றாடம் ஓதக்கூடிய சுன்னத்தான துவாக்களில் இன்று நாம் பார்க்கப்படக்கூடிய துவா மற்றவர்கள் கஷ்டத்தில் உள்ளவர்களை கண்டால் ஓதும் துவா. சொல்லுங்க, பிஸ்மில்லா ரஹ்மானி ரஹீம். அல்ஹம்துலில்லாஹில்லசி ஆஃபானி மிம்மப்திலாக பிஹி வஃபல்லலனி அலா கசீரிம் மிம்மன் ஹலக தஃலீலா. அல்ஹம்துலில்லாஹில்லசி ஆஃபானி மிம்மப்திலாக பிஹி வஃபல்லலனி அலா கசீரிம் மிம்மன் ஹலக தஃலீலா. அல்ஹம்துலில்லாஹில்லசி ஆஃபானி மிம்மப்தலாக பிஹி வஃபல்லலனி அலா கசீரிம் மிம்மன் ஹலக தஃலீலா. இதனுடைய பொருள், புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. நீ இருக்கும் நிலையை விட்டும் அவன் என்னை காத்து கொண்டான். மேலும் தன்னுடைய அநேக சிருஷ்டிகளுக்கும் மத்தியில் அவன் என்னை சிறப்பாக்கி வைத்தான் என்று இந்த துவாவை நாம் அதிகமாக ஓதி மனப்பாடம் செய்து இதை மற்றவர்களுக்கும் அனுப்பி இதனுடைய நன்மைகளை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.